சென்னையில் மோட்டார் பொருத்தப்பட்ட மீன்பாடி வண்டி ஓட்டுவதற்கு உயர்நீதிமன்றம் அனுமதி வேண்டும் என்பன உள்ளிட்ட கோரிக்கைகளை வலியுறுத்தி கவன ஈர்ப்பு போராட்டம் நடைபெற்றது. வள்ளுவர் கோட்டத்தில் நடைபெற்ற போராட்டத்தில் மோட்டார் பொருத்தப்பட்ட மீன்பாடி வண்டி ஓட்டுவதற்கு சென்னை உயர்நீதிமன்றம் விதித்துள்ள தடை ரத்து செய்ய வேண்டும் என்று வலியுறுத்தப்பட்டது. சென்னையில் பல்வேறு இடங்களில் மேம்பாலங்கள் உள்ளதால் வண்டி இழுப்பதற்கு மிகவும் கடினமாக உள்ளதாக தெரிவித்த அவர்கள் வண்டியில் மோட்டார் பயன்படுத்த அனுமதிக்க வேண்டும் என்று கேட்டுக் கொண்டனர். மீன்பாடு வண்டியை நம்பி பல குடும்பங்கள் பிழைப்பு நடத்தி வருவதாகவும் அவர்கள் தெரிவித்தனர்.
சென்னையில மட்டுமே வந்து பாத்தீங்கன்னா இந்த தொழிலை நம்பி ஒரு லட்சம் பேர் இருக்காங்க. இன்னைக்கு இருபத்தெட்டு நாளா வந்து பாத்தீங்கன்னா அவங்க கடனை உடனே வாங்கி தான் குடும்பத்தை ஓட்டிட்டு இருக்காங்க. ஸோ அவங்க இன்னைக்கு அவங்களோட வாழ்வாதாரம் கேள்விக்குறியா இருக்கு. தமிழக அரசு இதை கவனத்தில் கருத்தில் கொண்டு இவங்களோட வளர்ச்சிக்கு வந்து மறுசீலனை பண்ணி இவங்களுக்கு உண்டான சிசி இன்ஜின் பொருத்தி தமிழக அரசு மானியத்தில் கொடுத்த சிசி இன்ஜின் பொருத்தி இன்சூரன்ஸ் எல்லாம் கொடுத்தீங்கன்னா சட்டத்துக்கு உட்பட்டு அவங்க ஓட்டுவாங்க.